Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது திருமுறை தேவாரம் தமிழ் விளக்கம் பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். இதுல பார்க்க போறது திருக்கடவூர் mayanam தமிழ் விளக்கம் பார்த்துட்டு இருக்கோம். வரிய மறையார் பிறையான்று தொடங்குற பதிகம். மறையை அருளியவர், பிறையை சூடியவர், முப்புறம் எரித்தவர், உலக்கை போன்ற போர்க்கருவியை உடையவர், நீலகண்டத்தினர், கடவூர் மயானத்தினர், காலையில் அமர்பவர் அப்பெருமானே என் இறைவன் ஆவார். உமையொரு பாகர், வலக்கரத்தில் மழுவை கொண்டவர், கங்கையை சடையில் கொண்டவர், கடவூர் மயானத்தார், காளை வாகனம் ஏறி செல்வம் வழங்குபவர், அவர் திருக்கரத்தில் மானேந்தி இருப்பவர். காளை வாகனம் கொண்டவர், மழுப்படையை ஏந்தி மயானத்தில் இருப்பவர், பாடலும் இசைக்கருவிகளும் முழங்க கூத்தாடுபவர், ஆடும் பாம்பை கொண்டவர், உமையை ஒரு பாகம் கொண்டவர், மறைகளை அருளியவர், ஞானிகளின் மனத்தில் குடியிருப்பவர், சோலைகள் சூழ்ந்த கடவூர் மயானத்தில் வீற்றிருப்பவர், பிறையணிந்த சடையர், காளை வாகனம் மீது அமர்ந்தவர், ஒரு காதில் தோடும் கையில் மானும் ஏந்தி இருப்பவர், பொன் போன்ற சடை அசைய விளங்குபவர், கபாலம் கொண்ட கடவூர் மயானத்தில் இருப்பவர், அவர் இளம்பிறையை சூடிய அடிகள் ஆவார். பொன் தாதுக்களை உதிர்க்கும் கொன்றை மாலை அணிந்தவர், காளை வாகனம் உடையவர், காளை கொடியை கொண்டவர், பசுக்களும் கன்றுகளும் சூழ்ந்த சோலையை கொண்டவர், கடவூர் மயானத்தார், சடை கொண்ட பிரான், உலகத்தில் 10 பாசங்களை பந்தங்களை விட்டவர்களுக்கு அருள் புரியும்பவர், அடியார்களுக்கு பேரின்பத்தை அமுதம் போல் கொடுப்பவர், காளை வாகனத்தில் அமர்வார் நீலகண்டர் கடவூர் மயானத்தார், குருமூர்த்தியாக உபதேசம் செய்பவர், ராவணன் அலறும்படி கைலை மலையை அவனை அடக்கியவர், கடவூர் மயானத்தார், வெள்ளிமலை போன்று விளங்கும் காளை வாகனத்தில் ஏறி வருகின்ற இறைவன் எம்பிரான் ஆவார். யானை தோலை போர்த்தியவர், சடை உடையவர், காளை வாகனத்தார், மான் தோலா, கடவூர் மயானத்தார், திருமாலும் நான்முகனும் அறிய முடியாதவர், அவரே எம் அடிகள். காளை வாகனம் வருபவர், முப்புறத்தை எரித்தவர், கடவூர் மயானத்தார், பேயை போல திரியும் சமணர்களும் பௌத்தர்களும் அஞ்சும்படி செய்கின்ற அவரே எம் அடிகள். மரபம் மரங்கள் சூழ்ந்த கடவூர் மயானத்தில் இருக்கும் ஈசனை போற்றி ஞான சம்பந்தர் சொன்ன இந்த சொல் மாலையை இரவும் பகலும் நினைப்பவர்களின் முன்வினைகள் எல்லாம் தீரும். திருச்சிற்றம்பலம்.